வாங்க சாப்பிடலாம்.
அம்மா, இன்னைக்கு என்ன செஞ்சீங்க?
இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன்.
ஆஹா, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். பிரியாணி எல்லாம் சூப்பர் தான். ஆனா எப்பவும் ஒரே லொகேஷன்ல சாப்பிடுறதாம்மா போர் அடிக்குது.
என்ன எப்பவும் அப்ப இன்னைக்கு எல்லாரும் ஹால்ல சாப்பிடலாமா? டைனிங் டேபிள் வேண்டாம்,
அம்மா, இது ஒரு லொகேஷன் சேஞ்ச் ஆமா?
வெயிலா இருக்கு. வேணா நைட் டைம் மொட்டை மாடிக்கு போய் சாப்பிடலாம். இப்போ இங்கேயே சாப்பிடலாமா?
அம்மா, இது இல்லம்மா நான் கேக்குறது.
அம்மா அவ தேவையில்லாத பேசுவா. எனக்கு பசிக்குது, சூடு ஆறதுக்குள்ள பிரியாணி கொடுங்க. வாங்கம்மா. சொல்ல வந்தது தெளிவா சொல்லு, புரியுற மாதிரி.
இந்த நிலா சோறு சாப்பிடுற மாதிரி பீச்சுக்கு பக்கமா போயிட்டு கொஞ்சம் சாப்பிடலாமா? இல்லைன்னு காத்தோட இந்த சுட சுட பிரியாணி சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்குமா.
ஆ ஷாஷா, உனக்கு கூட அறிவு இருக்கே. சூப்பர் ஐடியா, நல்ல லொகேஷனு, சூப்பரா பீச்சை ரசிச்சுக்கிட்டே பிரியாணி சாப்பிட்டா அற்புதமா இருக்குமா. இருக்கும் இருக்கும். இந்த மொட்டை வெயில்ல பிரியாணியை பீச்சுக்கு கொண்டு போய் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஆனா வெயில் தாங்காது சாஷா சிருஷ்டி, சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம் நல்லாதாம்மா இருக்கும், வாங்க போலாம்.
ப்ளீஸ் மா, சாஷா உருப்படியா ஒரு ஐடியா கொடுத்துருக்கா, அதை எக்ஸிக்யூட் பண்ணி நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். வாங்கம்மா. சொன்னா கேட்க மாட்டீங்க, இருங்க உங்க அப்பா கிட்ட கேட்டு பாக்குறேன். என்னங்க என்னங்க?
என்ன இங்க சண்டே அதுவுமா ஒரே கூச்சல் போட்டுட்டு இருக்கீங்க? சண்டே கூட ஃப்ரீயா இருக்க மாட்டீங்களா?
சண்டைலாம் எதுவும் போடலைங்க, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
சும்மா பேசினதா இப்படி இருக்கு?
ஆமாப்பா, சண்டைலாம் ஒண்ணும் போடல.
சரி, இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
அப்பா, அம்மா சுட சுட சிக்கன் பிரியாணி பண்ணிருக்காங்கப்பா.
அற்புதமான விஷயம் சொல்லியிருக்க சாஷா. வா, சூடு ஆறதுக்குள்ள போயிட்டு ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் எடுத்து வச்சு சுட சுட பிரியாணியும் ரைட்டாவும் வச்சு சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
இதுவே இவ்வளவு அற்புதமா இருக்குன்னா சேம் லொகேஷன்ல சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது இல்லப்பா.
சரி, வேணா இன்னைக்கு டிவி ஆன் பண்ணிட்டு எல்லாரும் ஃபேமிலியா ஹால்ல உட்காந்து சாப்பிடலாமா?
பாப்பா இருங்க, நீங்களும் அம்மா மாதிரி முதல்ல இருந்து சொல்லாதீங்க. சாஷா சொல்ல வரத முழுசா கேளுங்க.
என்ன சிருஷ்டி, அதிசயமா தங்கச்சிக்கு சப்போர்ட்லாம் பலமா இருக்கு.
இந்த சூடான பிரியாணி எடுத்துட்டு போய் சில்லுன்னு காத்து வாங்கிட்டு பீச் ஓரமா உட்கார்ந்து சாப்பிட்டா அற்புதமா இருக்கும்பா. வாங்கப்பா போயிட்டு வரலாம்.
பீச்சுக்கா இந்த வெயில்லையா?
இந்த நேரம் பீச்ல வெயில் இருக்காதுப்பா, கொஞ்சம் கிளைமேட்டும் மாறிடுச்சு பாருங்க.
ஐடியாவும் நல்லாதான் இருக்கு. சரி வாங்க போயிடுவோம்.
அற்புதமான கிளைமேட் பாருங்கப்பா.
ஆமா சாஷா, நீ சொன்னது கரெக்ட் தான், கிளைமேட் சூப்பரா இருக்கு. நான் போயிட்டு பீச்ல ஒரு குளியல போட்டுட்டு வரவா? ஸ்ரீ அதெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டேன்.
வீட்டெல்லாம் வேண்டாமா, சும்மா போய் கொஞ்ச நேரம் இந்த பீச் ஓரமா நின்னுட்டு வந்துருங்க தண்ணியில, அது போதும்.
அது கூட முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு விளையாடலாம், அப்புறம் சூடாயிரும் பிரியாணி.
மாமா பசிக்கும்ல நமக்கும், ஃபர்ஸ்ட் சாப்பாடு அப்புறம் தான் பீச் காத்து.
சரி சரி பீச்சே இரு, நாங்க பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்.